بسم الله الرحمن الرحيم.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நம்ம ஆலமே அர்வாஹ்ல யார் கூட இருந்தோம்? அப்பா கூட, அம்மா கூட, எல்லார் கூடயும் இருந்தோம். யாரும் தெரியாம இருந்தோம், தனியாக இருந்தோம். தாயின் கருவறையிலும் தனியாக தான் இருந்தோம். கபரில் தனியாக இருக்க போகிறோம். மஹ்ஷரில் தனியாக தான் இருக்க போகிறோம். மஹ்ஷரில் பெற்றோர் இருந்தாலுமே சரி, அல்லாஹ் சொல்கிறான், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி, அந்த மஹ்ஷர் பெருவெளி யாருக்கும் எந்த உதவியும் யாராலும் செய்ய முடியாத இடம் அது. தாயை பார்த்து பிள்ளைகள் ஓடுவார்கள், பிள்ளைகளை பார்த்து தாய் ஓடுவாள், தந்தையை பார்த்து பிள்ளைகள் ஓடுவார்கள், தந்தை பிள்ளைகளை பார்த்து தந்தை ஓடுவார். இப்படி ஒவ்வொரு வசனமாக அல்லாஹ் மஹ்ஷரில் சொல்கிறான். ஒரு சின்ன நன்மை கூட யாரும் யாருக்கும் கொடுத்து விட முடியாது. அந்த நேரத்தில் உதவி செய்வது என்றால் அல்லாஹுவை தவிர, அல்லாஹுடைய ரசூலை தவிர நமக்கு யாரும் இல்லை. எனவே ஆலமே அர்வாஹிலும் நம்ம கூட ரப்பு தான் இருந்தான், தாயின் கருவறையிலும் ரப்பு தான் இருந்தான், கபரிலும் ரப்பு தான் இருக்க போகிறான், மஹ்ஷரிலும் ரப்பு தான் இருப்பான். அந்த சிந்தனையில் நமது அமல்கள் இருக்க வேண்டும். இப்ப சொல்லுங்க, தொழுகைக்கு தக்பீர் கட்டின உடனே ரப்பை நாம் எப்படி பார்க்கிறோம்? ரப்பின் பயம் எவ்வளவு நமது கல்வில் ஆழமாக இருக்கிறது. ஒருவருடைய ஃபர்து, ஒருவருடைய சுன்னத்து, ஒருவை முறிப்பவை எல்லாம் எதற்கு என்றால் ரப்பை பார்க்க நிற்க போகிறேன் என்ற நிதானத்தோடு ஒது செய்துவிட்டு வந்து நிற்க வேண்டும். நாயகம் சொன்னார்கள், அன் தஅபுதல்லாஹ், நீங்கள் தொழுகின்றால் கஅன்னக தரா, அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று தொழுவுங்கள். நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், என் நபி, நம் நபி நம்மால் முடியாததை சொல்ல மாட்டார்கள். அப்ப நம்மால் தொழுகையில் நம் ரப்பை பார்க்க முடியும், பார்க்க வேண்டும் என்று நாயகம் சொல்கிறார்கள். தக்பீர் கட்டின உடனே நமக்கு அல்லாஹ் நமது கண்ணுக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்பது நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த தொழுகை முறை. சில ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனாவை சார்ந்தவர்கள். ஒரு நாள் காலை ஃபஜ்ருடைய நேரத்தில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு பெருமானார் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு சந்திக்கிறாங்க. ஒரு சின்ன பிள்ளை, அவங்க பத்ருடைய பத்ரி, அவங்க பத்ரில கலந்துகிட்டு ஷஹீதானவர்கள். வாலிபர்களில் ஷஹீதான முதல் சஹாபி சையதுனா ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ ஒரு நாள் காலையில பாக்குறாங்க, அவங்க முகம் ரொம்ப பிரகாசமா இருக்கு. பெருமானார் கேட்டார்கள், கைஃப அஸ்பஹ்து யா ஹாரிசா, ஹாரிசாவை இன்னைக்கு காலையில எப்படி காலையை அடைஞ்சிங்க, இவ்வளவு பிரகாசமா இருக்கு உங்க முகம், என்ன அமல் செஞ்சீங்க அப்படின்னு கேட்ட உடனே நம்ம பாஷையில இருந்தா எப்படி இருக்க ஹரிசா, எப்படி இருக்க, என்ன செய்யற, இவ்வளவு பிரகாசமா இருக்கு உன் முகம், இவ்வளவு பிரகாசமா இருக்க, எப்படி இருக்க, என்ன செய்யற அப்படின்னு நாயகம் கேட்கும் பொழுது சரி ஹாரிசா ரலியல்லாஹு சிறு பிள்ளை, அந்த சபையில சித்திக் நாயகம் இருந்தார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெரும் சஹாபாக்கள் இருந்தார்கள். சரி ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அஸ்பஹ்து முஃமினன் ஹக்கன் யா ரசூலல்லாஹ், ஒரு உண்மையான முஃமின் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி என்னை உணர்ந்து கொண்டு இன்றைய காலை பொழுதை அடைந்தேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படியா, எதை உணர்ந்தாய், என்ன உண்மையான முஃமினுக்கான அளவுகோல் என்ன ஹாரிசா அப்படின்னு கேட்கும் பொழுது சரி ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பகல் முழுக்க நோன்பு நோக்கிறேன், இரவு முழுக்க நின்று வணங்குகிறேன். அதனால், இதான் பாயிண்ட், அதனால் ரப்பு எனக்கு கொடுத்த வெகுமதி என்னவென்றால் முஸல்லாவில் நின்று தக்பீர் கட்ட கையை உயர்த்தி அல்லாஹு அக்பர் என்று கட்டிவிட்டால் என் ரப்பை நான் பார்க்கிறேன் நாயகமே. இதனால்தான் நாயகம் கேட்டார்கள், கைஃப அஸ்பஹ்த யா ஹாரிசா, உன் முகம் முழுக்க ஒளியாக இருக்கிறது, இன்று நீ எந்த அமல் செய்தாய்? அதோட ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு நிப்பாட்டல, தக்பீர் கட்டின உடனே தக்பீர் கட்டின உடனே நான் என் ரப்பை பார்க்கிறேன், அல்லாஹ்வுடைய அரிசை பார்க்கிறேன், சொர்க்கத்தில் நான் இருப்பதை போன்று உணர்கிறேன், நரகின் வேதனைகளை உணர்கிறேன் நாயகமே. தொழுகை என்பது இப்படி இருக்க வேண்டும் என்று நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸை இப்படி முடிப்பார்கள். ஹதீஸாவே, நீ உண்மையான உணர்வை பெற்றுக் கொண்டாய், அதை பற்றி பிடித்துக் கொள் அப்படின்னு சொல்லி சரி பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், அப்துல் நூர் அல்லாஹி கல்புஹு, அல்லாஹ்வுடைய கல்வை ஒளியாக ஆக்கிவிட்டான். பத்து வயசுக்கும் உட்பட்ட ஒரு சிறுவரை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இங்க எல்லாத்துக்குமே பயிற்சி இருக்கா? ஏபிசிடி சாதாரணமா வந்துடாது இல்ல, ஏழுல இருந்து இசட் வரைக்கும் நம்ம சொல்லுவோம் தானே, சொல்லுவோம் தானே. இசட்ல இருந்து ரிவேர்ஸ்ல சொல்லுங்க பார்ப்போம். அலிஃப்ல இருந்து யா வரைக்கும் சொல்லிடுவோம்ல, ஆ சொல்லிடுவோம் இன்ஷா அல்லாஹ். யால இருந்து அலிஃப் வரைக்கும் ரிவேர்ஸ்ல சொல்லுங்க. ஆல இருந்து அக்கு வரைக்கும் சொல்லுவோம் தானே, அப்படியே ரிவேர்ஸ்ல சொல்லுங்க. ஏன் சொல்ல முடியல? A B C D F G H I J சொல்றோம்ல, அப்படி இசட்டுக்கு பின்னாலே வர மாட்டேது. அ ஆ இ ஈ உ ஊ சொல்றோம், அலிஃப் பா தா சா ஜீம் ஹா ஹா தால் தால் ரா ஸா சொல்றோம். ஏன் ரிவர்ஸ்ல வர மாட்டேது?
பயிற்சி இல்லை. அப்ப இங்க ஏபிசிடி சொல்ல வேண்டும் என்றாலே பயிற்சி வேண்டும் என்றால் ரப்பை பார்ப்பதற்கு உங்களுக்கும் எனக்கும் பயிற்சி வேண்டும் மக்களே. தக்பீர் கட்டுவதற்கு முன்னால் ஒருவர் பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். ஒருவருடைய பருந்து என்ன, சுன்னத்து என்ன, ஒரு எதனால் ஒரு முடிந்து விடும் அனைத்தையும் தெரிந்து கொண்டு இது எல்லாத்தையும் நிதானமா செய்துவிட்டு வந்து ரப்புக்கு முன்னால் என் ரப்பை பார்க்கிறேன் என்ற அந்த உள் உணர்வோடு தக்பீர் கட்ட வேண்டும். ஒரு முறை அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மகா பெரியவர் என்று நம் கல்வியில் ஆழமாக பதிகிறது. உளவியல் நிபுணர்கள் சொல்வார்கள், நீங்க பொருள் விளங்கியோ பொருள் விளங்காமலோ ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்ல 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 மனம் அதை நம்புகிறது. அதனாலதான் முப்பத்தி மூணு வாட்டி சுபஹானல்லாஹ் சொல்லு, முப்பத்தி முப்பத்தி மூணு வாட்டி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, முப்பத்தி நாலாம் வாட்டி அல்லாஹ் அக்பர் சொல்லு சொல்லி மார்க்கம் நமக்கு போதித்திருக்கிறது. அப்ப இங்க அல்லாஹ் அக்பர் என்று ஒரு நாளைக்கு எண்பத்தி ஐந்து முறை நாம் சொல்கிறோம். ஐவேளை தொழுகையை தொழுபவராக இருந்தால், ரொட்டீனாக விட்டு விடாமல் தொழுபவராக இருந்தால் எண்பத்தி ஐந்து முறை அல்லாஹ் அக்பர் சொல்கிறோம். அல்லாஹ் மகா பெரியவன் என்று சொல்கிற நம் நாவு உள்ளம் அதை ஏற்றுக்கொண்டால் பக்தியோடு ரப்பை பார்ப்பது போன்று தொழ முடியும். ரப்பை நாம் பார்ப்பதற்காக பயிற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும். தக்பீர் கட்டுகிற பொழுது என் ரப்புக்கு முன்னால் இருக்கிறேன். நீங்க இன்னைக்கு எவ்வளவு பொடுபோக்காக தொழுகையில் இருக்கிறோம் சொல்லுங்கள். அல்லாஹ் எதையுமே ஒரு விஷயத்தை சொல்கிற பொழுது எதையுமே அல்லாஹ் சும்மா சொல்லிட மாட்டான். ரைத் அல்லதீ யுகஸிபு பித்தீன், அந்த சூறால சொல்றான்ல, அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹுன் ஃபவைலுல் லில் முஸல்லீன். தொழுபவருக்கு கேடு இருக்கிறது. ஏன் தொழுகையாளிக்கு கேடு, தொழுகையாளிக்கு நரகம், வயல்ல நரகம் ஏன் வச்சிருக்கான்? வயல்ல எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் எடுத்து பார்த்தா எவெல்லாம் பெரும்பாவியோ அவனுக்கெல்லாம் வயல்ல நரகம் இருக்கிறதாம். ஃபவைலுல் லில் முத்தஃபிஃபீன் சூரா இருக்கிறது. அதே போல எங்கெல்லாம் வயல் எடுத்து எடுத்து பார்க்கிறதோ எதெல்லாம் பெரும் பாவமோ அதெல்லாம் அங்க அல்லாஹ் அவனுக்கெல்லாம் வயல் வேகத்தை வைத்திருக்கிறான். தொழுகையாளிக்கும் வயல் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் பெருமக்களை யார் ரொம்ப அசால்ட்டா, ரொம்ப துமுறா, ரொம்ப பொடுபோக்கா, ரொம்ப பெருமையா, பக்தி இல்லாமல், பரவசம் இல்லாமல், ரப்பை பார்க்கிறேன் என்ற உணர்வு இல்லாமல் மொத்த தொழுகையில் ரெண்டு ரக்காத்தாக இருந்தால், நாலு ரக்காத்தாக இருந்தால், மூணு ரக்காத்தாக இருந்தால் தொழுகையில் ஒரு முறை கூட ரப்பின் நினைவு இல்லாமல் தொழுகிற தொழுகையாளிக்கு கேடு இருக்கிறது என்று முஃபஸ்ஸிர்கள் சொல்றாங்க. அங்க வயலுன்னா கேடு, கேடுனா என்ன கேடு? நரகத்தில் அல்லாஹ் தள்ளுவான் என்று நமக்கு முஃபஸ்ஸிர்கள் சொல்லுவார்கள். ஆக பெருமக்களே, எதுவும் மார்க்கத்தில் முடியாததல்ல. நம்மால் எது சாத்தியமோ அதைத்தான் வலைவசம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். எனவே நாம் நமது தொழுகைகளை மிகுந்த கவனத்தோடு ஆக்கிக் கொள்ள வேண்டும். நமக்கு லைலா மஜ்னூன் கதை தெரியும் தானே? லைலா மஜ்னூன் கதை. அதுல மஜ்னூனுக்கு எப்பெல்லாம் லைலா ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் எப்படி இருக்காரோ அப்படி ஓடி போயிடுவாராம். எந்த நிலைமையில இருக்காரோ விட்டு ஓடி போயிடுவாராம். ஒரு நாள் தொழுதுட்டு இருந்தாரு மஜ்னூன், லைலா உடனே ஞாபகம் வந்துருச்சு. வேகமா தொழுகையை விட்டுட்டு வேகமா ஓடி போயிட்டாப்ல. பக்கத்துல இவர் வேகமா ஓடுனதுனால, அப்பெல்லாம் டைல்ஸ் இல்லாததுனால மண் தர, பக்கத்துல தொழுதவருடைய முசல்லால இவர் ஓடின அந்த வேகத்தினுடைய மண்ணெல்லாம் விழுந்துருச்சு. இப்ப இவர் பக்கத்துல வந்து ஒரு நினைச்சாரா, இந்த கிறுக்கனுக்கு மஜ்னூனுடைய ஞாபகம் வந்தா நம்ம முசல்லால மண்ணள்ளி போட்டு போவானா இவன், இவன் வரட்டும் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு மஜ்னூன் வந்தவொடனே கேட்டாராம், ஏப்பா உனக்கு லைலா ஞாபகம் வந்தா நான் தொழுதுகிட்டு இருக்கேன், ஏன் முசல்லாலே மண்ணள்ளி போட்டு போவ? ஏன்னா நீ போறத தொழுது முடிச்சு போன பைத்தியக்காரன் பிள்ளைங்க தொழ வேண்டியதானே, எதுக்கு ஏன் முசல்லால மண்ணள்ளி போட்டு? நம்மளும் கேட்பதானே செய்வோம். நம்ம அங்க இருந்தா நம்மளும் கேட்போம். அவர் கேட்டாரு, ஏன் ஏன் முசல்லால மண்ணள்ளி போட்ட? மஜ்னூன் அமைதியா இருந்தார். இதுல சொன்னாரு, சரி எனக்கு என் பொண்டாட்டி ஞாபகம் வந்துச்சு, என் காதலி ஞாபகம் வந்துச்சு, நான் போனேன், யார் முன்னால நிக்கிற? உனக்கு ஏன் உன் அல்லாஹ் ஞாபகம் தொழுகிற வரல? உன் ரப்பு ஞாபகம் தொழுகையில் வந்திருந்தால் என் லைலாவை நோக்கி நான் ஓடியதை போன்று என் முசல்லாவில் மண் விழுந்தது ஏன் உனக்கு தெரிகிறது அப்படின்னு சொல்லி மஜ்னூன் கேட்டாரா. இது உண்மைதானே? இது தொழுகையில் என்னென்ன சிந்தனைகள் வருகிறது? பெருமக்களே, தக்பீர் கட்டியது முதல் சலாம் கொடுக்கிற வரை ரப்பை பார்ப்பது போன்று தொழுகிற மேன் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இன்ஷா அல்லாஹ் வருகிற வாரங்களில் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது தொழுகையினுடைய பரவு, தொழுகையினுடைய முஸ்தஹபு, தொழுகையினுடைய சத்துகள் பற்றி பார்ப்போம். அல்லாஹ் தொழுகிற பொழுது மிக நேர்த்தியாக மிக நிதானத்தோடு ரப்பை பார்த்து கொண்டு தொழ தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.